ஏன் அம்மா வேற வெளியில போயிட்டாடி, எப்படியும் வர்றதுக்கு லேட் ஆகும். சரி, அதுக்கு இப்போ என்ன? ஏ இல்லடி, ஏதாவது டான்ஸோ இல்லை பாட்டோ ஏதாவது பண்ணி டைம் பாஸ் பண்ணலாமா அப்படிங்கிறியா? ஓகே சரி, ஓகே ஸ்டார்ட் பண்ணலாமா? சரி, ஃபர்ஸ்ட் நான் ஓகேவா? ஆமாம், எல்லாத்துலேயும் நீயே தானே ஃபர்ஸ்ட்டு, பண்ணு பண்ணு. ஓகே, நான் ஒரு சாங் பாட போகிறேன், அதுக்கு வைப் பண்ணுறோம் ரெண்டு பேரும். ஓகே ஓகே. என்னடி மேஜிக் மாதிரி துணியெல்லாம் மாத்திர? அதெல்லாம் அப்படிதான், கண்டுக்காத. ஏய் இப்படிலாம் ட்ரெஸ்ஸை போட்டு ஆடுறது அம்மா பார்த்தா கொன்னுடுவா பார்த்துக்கோ. சரி சரி, அதான் அம்மா வெளில போயிட்டால. நெருப்பே சிக்கி முக்கி நெருப்பே இதமா வத்தனம் கொடுப்பேன், மெதுவா சொக்கி சொக்கி மயக்கி மடியில் படுப்பேன், தினமும் ஒண்ணு ஒண்ணு நினைச்சு உடம்பு குச்சியா இழைச்சேன், கனவில் எட்டி எட்டி பார்த்தேன் அதனால் பொழைச்சேன். அடி பாவி, என்னடி இப்படிலாம் பாட்டு போடுற, அதுவும் இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு? ஆமா, இதெல்லாம் யார்கிட்ட கத்துக்கிற நீ? அட என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்படிதாண்டி டான்ஸ் ஆடுவாளுங்களா, கிளாஸ்ல இதை பத்தி தான் பேசிட்டே இருப்பாளுங்க. அதான் எனக்கும் இன்னைக்கு டான்ஸ் ஆடி பார்க்கணும்னு ஆசையா இருந்துச்சு, வேற ஒன்றும் இல்லை. நீ இன்னைக்கு அம்மா கிட்ட அடி வாங்கி சாகிறது கன்ஃபார்ம் போ. சரி சரி, பேசிட்டே இருக்காத, நீ ஒரு பாட்டு பாடு. ஆழ்வார்பேட்டை ஆண்டவா அறிவுரைய கேளடா, ஒரே காதல் ஊரில் இல்லையடா, காதல் போய் சாதடா இன்னொரு காதல் இல்லடா, தாவணி போனா சல்வார் உள்ளதடா, லவ் பண்ணுடா மவனே லவ் பண்ணுடா, ஏ லவ் பண்ணுடா மவனே லவ் பண்ணுடா, போடு லவ் பண்ணுடா மவனே லவ் பண்ணு. ஐயோ அம்மா ஓடிரு, நிக்காத. அடி லூசு நின்னுடி, அதுக்குள்ளே ஓடிட்ட. இப்ப என்னோட டர்ன், நான் பாடு பாட போறேன். படிச்சு பார்த்த ஏறவில்லை, குடிச்சு பார்த்த ஏறிடுச்சு, சிரிச்சு பார்த்த சிக்கவில்லை, முறைச்சு பார்த்த சிக்கிருச்சு. நாங்க அப்பா காசில் தீர் அடிப்போம், எஸ்எம்எஸ்எல் சைட் அடிப்போம், எட்டி பையனு பேச்செடுப்போம். இந்த வயசு போனா வேற வயசு இல்ல, அழக ரசிக்கலனா அவன் தான் மனுஷன் இல்ல. ஐயோ அம்மா அம்மா மாமா நீ எப்ப வந்த? நான் வர்றது இருக்கட்டும், என்னடி நடக்குதுங்க, என்னடி துணி இது? அம்மா அம்மா அது ஒண்ணும் இல்லம்மா, சும்மா சும்மாதான். வீட்டுல ஆள் இல்லைன்னா என்ன கூத்தெல்லாம் கட்டுறீங்க? துணிய பாரு, ஆட்டத்தும் பாட்டையும் பாரு. பள்ளிக்கூடத்துல உனக்கு இதான் சொல்லி தராங்களா? அம்மா சாரிம்மா, அம்மா தெரியாம பண்ணிட்டேம்மா, சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ணதுக்கு அப்புறம் இப்படி பண்ண மாட்டேம்மா. எங்க உன் தங்கச்சி எங்க? அவளும் ஆட்டம் போட்டுட்டு தானே இருந்தா, ஆளை கண்டோனே ஒரே ஓட்டம். இன்னைக்கு இருக்கட்டும், உள்ள போய் அவளை வச்சுக்கிறேன். இன்னும் அழுதுட்டு இருக்காம ஒழுங்கா துணியை மாத்திட்டு உள்ளவா. இன்னும் ஒரு நிமிஷம் அந்த துணியோட இருந்த கையை காலை முறிச்சு போடுவேன் பாத்துக்க. ஐயோ அம்மா கிட்ட நல்லா அடி வாங்கிட்டா போல இருக்கே, சொல்ல சொல்ல கேட்காம அப்படியே துணி போட்டுட்டாரா, நல்லா வாங்கட்டும்.
ஓ, என்ன பார்த்தனே ஓடி வந்து இங்க நிக்கிறியா? அம்மா, நான் என்னம்மா பண்ணுனேன்? நீ தானே அவளோட சேர்ந்து ஆட்டம் போட்ட. இரு, உன்னை ரெண்டு அடிச்சாதான் சரிப்பட்டு வரணும். அம்மா, அவ தான் அப்படி ட்ரெஸ் போட்டுட்டு லூசுத்தனமா ஆடிட்டு இருந்தா. நான் சும்மா தான் பாட்டு பாடி நல்லா தான் டான்ஸ் ஆடிட்டு இருந்தேன். டான்ஸ் ஆடுறது தப்பா? தரி, ஒரு இடத்துல நில்லு, என்ன ஓட வைக்காத. கையில மாட்டுன்னு புளிஞ்சு போடுவேன் பாத்துக்க. ஒழுங்கா இப்ப கீழ இறங்குறியா என்ன? அம்மா, இப்ப எதுக்கு என்ன அடிக்க வர்ற நீ? நான் தான் சொல்றேன்ல, நான் ஒண்ணுமே பண்ணல, சும்மா ஒரு கூலிங் கிளாஸ் மட்டும் தான் போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தேன். அவ தான் இந்த மாதிரி துணியை போட்டு அவ பாட்டுக்கு ஏதோ கிளாஸ்ல சொன்னாங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க, டான்ஸ் ஆடிட்டு இருந்தா. என்னையெல்லாம் அடிச்சுனா பாத்துக்க, நான் அப்பா கிட்ட சொல்லிடுவேன். ஓஹோ, சொல்லுவ சொல்லுவ உங்க அப்பா கிட்ட. இன்னைக்கு வரட்டும், நானும் சொல்றேன். உங்களை எல்லாம் ஸ்கூல்ல அனுப்பி நல்லா படிக்கிறீங்கன்னு நினைச்சா நீங்க கத்துக்கிட்டு வர்றதெல்லாம் இதுதானா? இன்னைக்கு உங்க அப்பா வரட்டும். எப்பாடா, நல்ல வேளை நம்ம தப்பிச்சிட்டோம். இல்லன்னா நம்மள போட்டு வெளுத்து வாங்கியிருப்பாளே. எங்க அழுவு சத்தத்தையே காணோம். எங்க போனா இந்த வித்யா? அம்மா, ஐயோ முடியலையே. எரும மாடு, அம்மா வந்ததை சொல்லாம நீ மட்டும் ஓடி வந்துட்ட. நீ எல்லாம் ஒரு தங்கச்சியாடி? நானா உன்கிட்ட அப்பவே சொன்னல, இப்படியெல்லாம் துணியை போட்டு ஆடாதேன்னு. சீப்ப, நீ எல்லாம் பேசாத. என்ன அடி ரொம்ப பலமோ? என்னடி அக்கா, அடி ரொம்ப பலம் போல, பேசாம வந்து படுக்கிற, வாயை கூட திறக்க முடியலையா? இங்க பாருடி, ஒழுங்கா போயிரு, இல்ல உன்னை கொன்னுருவேன் பாத்துக்க. இருந்தாலும் பாவம் தான், ரொம்ப அடிச்சிட்டா போல இருக்கு. அவ படுக்கட்டும், நம்ம வெளியில போய் அம்மா என்ன பண்றான்னு பாப்போம். ஐயோ வேணாம் வேணாம், அம்மா கிட்ட போனா இன்னும் சேர்த்து அடி விழுகும். நம்ம போய் ஹால்ல உட்காருவோம். காலையில இருந்து எம்புட்டு வேலை தான் பாக்குறது. ஒரு கடைக்கு போயிட்டு வர சொன்னா போயிட்டு வராளுங்களா? கடைக்கு போயிட்டு வரதுக்குள்ளேயும் இந்த அநியாயம் நடக்குது வீட்டுல. எங்க நடக்குது இப்படி எல்லாம்? காலையில டீ குடிச்ச கப்பு கூட இன்னும் கழுவல, அப்படியே கிடக்குது. எவளாச்சும் ஒருத்தி அதை கழுவி வைக்கிறாளுங்களா? வீடு ஃபுல்லா குப்பை, அதை தூக்கணும். அது யாராவது பண்றாளுங்களா? ஆட்டம் மட்டும் நல்லா போடுறாளுங்க சர்க்கஸ் காரியம் மாதிரி. எல்லாம் அந்த மனுஷனை சொல்லணும், அவர் கொடுக்குற செல்லம் தான் இவளுங்களை இன்னும் ஆட்டம் போட வைக்குது. இன்னைக்கு வரட்டும், அவருக்கும் இருக்குது. அப்பா வர்ற வரைக்கும் இந்த இடத்த விட்டு எந்திரிக்க கூடாது, இல்லைன்னா அம்மா தோலை உரிச்சு விடுவா. லா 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 லா. மறுபடியும் அங்க என்னடி லா லா லா? ஐயோ, கிச்சனுக்கு கேட்டுருச்சு போலயே. அம்மா ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்ல, சும்மாதான் படிச்சிட்டு இருக்கேன்.
என்ன கண்ணு, நீ மட்டும் தனியா உட்காந்துருக்க? அக்கா எங்க?
ஆ அப்பா வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. அக்கா உள்ள படுத்திருக்காப்பா.
படுத்திருக்காளா? சரி சரி, நீயும் போய் கூட இருக்க வேண்டியதானே, நீ மட்டும் தனியா உட்காந்துருக்க? ஆமா, உங்க அம்மா எங்க?
அம்மா கிச்சன்ல கோவமா இருக்கிறாப்பா.
ஏன் கண்ணு, என்ன நடந்துச்சு? நீங்க ரெண்டு பேரும் ஏதாவது பண்ணீங்களா?
ஆமாப்பா, அக்கா டான்ஸ் ஆடிட்டு இருந்தா, கூட நானும் தான் ஆடினேன். இருந்தாலும் அவ தான் கொஞ்சம் ஓவரா போயிட்டா. நல்லா அடி அம்மா வெளுத்து வாங்கிட்டா. என்ன ஒன்றும் அடிக்கலையே, நான் எஸ்கேப் ஆயிட்டேன்.
என்னது, பிள்ளைய அடிச்சாளா? பிள்ளை மேல கை வைக்க கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். ஏ பாக்கியா, பாக்கியா இங்க வா.
என்ன, எதுக்கு இப்ப கூப்பிட்டீங்க? என்ன வேணும்? ஆத்தாடி, நம்ம எஸ்கேப் ஆயிடுவோம்.
ஆமா, பெரியவளை அடிச்சியாமே, எதுக்கு அடிச்ச?
ஓ, வந்ததும் சொல்லிட்டாளா உங்க அருமை மக? எதுக்கு அடிச்சேன்னு சொல்லலையா?
பிள்ளைங்க அப்படிதான், வீட்டுல இருக்கும்போது டான்ஸ் ஆடுறது பாட்டு பாடுறதெல்லாம் ஒரு தப்பா?
பாட்டு பாடுறது டான்ஸ் ஆடுறதெல்லாம் நான் தப்புன்னு சொல்லல. அதுக்குன்னு ஒரு இது இருக்குல்ல, என்ன பாட்டு பாடணும், எப்படி டான்ஸ் ஆடணும், எப்படி ஒரு துணி போடணும்னு கூட தெரியாதா என்ன? அந்த அளவுக்கு சின்ன பிள்ளைங்களா பிள்ளைங்க?
சரிம்மா, அதுக்கு கொஞ்சம் பொறுமையா எடுத்து சொன்னா புரிஞ்சுக்க போறாளுங்க, வளர்ற பிள்ளைங்க தானே. அதுக்குன்னு இப்படி கை வைக்கலாமா? படாத இடத்துல பட்டி ஏதாவதுன்னா என்ன பண்றது?
ஆமா, நான் என்ன சொல்ல வரேனே புரிஞ்சுக்காதீங்க சரிங்களா? நாளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா தானே தெரியும் என்ன லட்சணம்னு தெரியும். அப்பதான் மாமியார் காரி கேப்பா நாக்க புடுங்குற மாதிரி என்ன பிள்ளை வளர்த்துருக்கீங்கன்னு. இப்போ நான்லாம் வரமாட்டேன், நீங்க தான் உங்க அருமை மகளுக்காக போய் நிக்கணும். நம்ம சொல்றதை ஏதாவது காதுல வாங்குறாரா? அவர் பாட்டுக்கு பேசுறது.
அட பாக்கியா, சரி சரி கோவப்படாத, நில்லு. ஒரு டீ ஒண்ணு கொண்டுட்டு வாங்க, என் தலைவலிக்குது.
ஓஹோ, அப்ப எனக்கு இருக்கிற தலைவலிக்கெல்லாம் ஒரு அண்டா டீ தான் குடிக்கணும். வேணும்னா நீங்களே போட்டு குடிங்க.
என்ன என்னைக்கும் இல்லாம இந்த அளவுக்கு கோவமா இருக்கிறா இன்னைக்கு? சரி, நம்மளே போய் டீயை போட்டு குடிப்போம்.
உண்மையை சொன்னா இங்கேயே அடி விழுகும், பொய்யதான் சொல்லி ஆகணும், வேற வழியே இல்ல. என்னடா அங்கேயே நிக்கிற? ஒண்ணும் இல்லம்மா, சும்மாதான். முழிக்கிற மொழியே சரியில்லையே, என்ன பசிக்குதா? இல்ல காசு ஏதாவது வேணுமா? ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்மா, நான் சாப்பிட்டேன், பசிக்கலாம் இல்ல. ஏம்மா ஸ்கூலுக்கு திங்கக்கிழமை உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்கம்மா. ஏன் என்னாச்சு? ஃபீஸ் எல்லாம் கட்டியாச்சே, வேற என்ன விஷயம்? இல்லம்மா, ஸ்கூல்ல பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் நடக்குது, அதுக்கு தான். எனக்கு எதுவும் வாட்ஸ்அப்ல வரலையே, ஏதா இருந்தாலும் உங்க மிஸ் போட்டுருவாங்களே குரூப்ல. ஐயோ என்ன இத்தனை கேள்வி கேக்குறா, ஒருவேளை மாட்டிக்குவோமோ? அம்மா எங்களுக்கு கிளாஸ் மிஸ் மாறிட்டாங்கம்மா, இவங்க புது மிஸ், அவங்க கிட்ட உன் நம்பர் இருக்குமா என்னன்னு தெரியல. என்னது பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்கா? அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே. ஐயோ இவ எப்ப வந்தா? சொன்னதெல்லாம் கேட்டுட்டாலோ? அட கவி, ஸ்கூல்ல எல்லாருக்கும் இல்ல, எங்க கிளாஸ்க்கு மட்டும்தான் பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங், அதனால உனக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்ல. மீட்டிங் வச்சா எல்லா கிளாஸ்க்கும் தானே வைப்பாங்க, அதென்ன உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலா? ஐயோ இவ ஒருத்தி நேரங்காலம் புரியாம. என்னடா எதை யோசனை பண்ற? என்ன என்ன திருட்டுத்தனம் பண்ணி மாட்டின? அட இதுல யோசிக்க என்னடி இருக்கு, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நாங்க பத்தாவதுல, இந்த வருஷம் பப்ளிக் இருக்கு, அதனாலதான் ஏதாவது மீட்டிங்கா இருக்கும். அம்மா இவன் சொல்றத நம்பாதம்மா, ஏதோ ஒண்ணு பண்ணிருக்கிறான். அட சும்மா இருடி, அப்படிலாம் என் மையன் ஒன்றும் பண்ண மாட்டான். அதான் சொல்றான்ல பப்ளிக் எக்ஸாம்ல பத்தாவது, அதனால அவங்களுக்கு மட்டும் ஏதாவது வைப்பாங்களா இருக்கும். தெய்வமே என் தெய்வமே, என்னை எவ்வளவு புரிஞ்சு வச்சிருக்க. சரி சரி, எப்ப திங்கக்கிழமை தானே, அப்படியே ஸ்கூலுக்கு போயிட்டு சாயந்தரமா பெரியம்மா வீட்டுக்கு போய் பார்த்துட்டு நைட்டு இங்க வந்துடலாம். ஐயோ பெரியம்மா வீட்டுக்கா? அங்க போனா அக்காங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருமே, ரொம்ப அசிங்கமாயிருமே, என்ன பண்றது? ஏன்டா இப்ப பேய் இறந்த மாதிரி நிக்கிற? உள்ள போ. ஐ ஜாலி, அப்போ ஸ்கூல் முடிஞ்சு திங்கக்கிழமை பெரியம்மா வீட்டுக்கு போறோமா? ஜாலி ஜாலி, நான் அக்காங்கெல்லாம் பாப்பேன், அக்காங்க கூட எல்லாம் விளையாடுவேன், ஜாலி. சரி சரி போ, போய் படி போ.
அக்காவுக்கு ஒரு ஃபோனை போட்டு இப்போவே சொல்லிடுவோம். ஹலோ, ஆ அக்கா, நான் தான் பேசுகிறேன். ஆ ஆமாக்கா, நல்லா இருக்கியா? ஆ நான் நல்லா இருக்கேன்க்கா. திங்கக்கிழமை நம்ம கார்த்திக் ஏதோ ஸ்கூலில் மீட்டிங் இருக்கான், அதான் வந்து அப்படியே மீட்டிங்கை பார்த்துட்டு உங்களையும் வந்து பார்க்கலான்னு இருக்கேன். சாயந்தரமா ஸ்கூல் முடிச்சுட்டு அப்படியே கூட்டிகிட்டு வரேன்க்கா பசங்களை. இல்லைக்கா, நைட்டு தங்கலை. ஆமாம், இவர் இருக்கார்ல, நைட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். ஆ சரிக்கா. பிள்ளைங்களாம் என்ன பண்ணுதுங்க? சரிக்கா. ஆ சரி சரி சரி, வச்சிட்டுமா? ஆ.